Praise the Lord. எனக்கு அன்பான தெய்வ ஜனமே, தெய்வ பிள்ளைகளே, உங்கள் ஒவ்வொருவரையும் தேவனாகிய கர்த்தர் ஆச்சரியமாய் ஆண்டவர் நடத்துவாராக. தேவ ஜனமே, அநேக நேரங்களிலே நாம் கர்த்தருக்கு முன்பாக என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இங்கே தேவன் ஒரு காரியத்தை அவர் எழுதி வைத்திருக்கிறார். 2 கொரிந்தியரின் புஸ்தகத்திலே 8ஆம் அதிகாரம் 21வது வசனத்தில் வாசிக்கும் பொழுது, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுகிறோம். ஆம் தேவ ஜனமே, அநேக நேரத்தில் நம்ம சொல்லுகிற காரியம் என்ன? எல்லாம் ஆண்டவருக்கு தெரியும், ஏசப்பாக்கு எல்லாமே தெரியும். நான் தப்பு செஞ்சிருக்கிறேனா, நீ தப்பு செஞ்சிருக்கிறியா, அவர் பார்க்கிறாருல, ஈஸியா எல்லாத்தையுமே சொல்லிடும். அப்படிதானே? ஆண்டவருக்கு எல்லாமே அவர் பார்த்து தானே இருக்காரு. நம்ம தப்பு பண்ணாலும் ஆண்டவர் மேல ஒரு பழியை போட்டுச்சு அப்படியே போயிடும். ஆனால் வார்த்தை இங்கே நமக்கு கற்றுக் கொடுக்கிறது, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். நான் ஆண்டவருக்கு முன்னாடி முழங்கால் படியிட்டு ஜெபிக்கிறேன், ஆண்டவருக்கு முன்னாடி என்னை நான் தாழ்த்துறேன். ஆனா வெளியே வரும் பொழுது யாருமே என்னை பிடிக்க முடியாது, அவ்வளவு பெரிய ஆளா நான் என்னை காட்டுறேன். பெருமை நமக்கு முன்னாடி வந்து நிக்குது. இப்போ இன்றைக்கு உள்ள ஒரு வேடம், வெளியே ஒரு வேடம் இல்ல. அந்த வேஷங்கள் களைந்து போகப்பட வேண்டும். அந்த வேஷங்கள் களைந்து போகப்பட வேண்டும். அதை தான் வார்த்தை சொல்லுகிறது. நீங்கள் கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் இல்லப்பா, ஆண்டவருடைய சமூகத்துல வரும் பொழுது உன்னை தாழ்த்துற, ஆனா மற்றவருடைய சமூகத்துல போய் நிற்கும் பொழுது, மனுஷன்ட்ட போய் நிற்கும் பொழுது உன்னை நீயே மார்த்தட்டி கொள்ளுகிறாயே, உன்னை பெருமைப்படுத்தி கொள்ளுகிறாயே. ஆண்டவர்கிட்ட வரும்பொழுது ஆண்டவரே என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லுகிறாய். அதே மனுஷனிடத்துல போய் அவனுக்கு விரோதமான காரியத்தை நீ செய்து கொண்டிருக்கிறாயே. அவர்கள் முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். நீ யாரும் பார்க்கல, யாருக்கும் தெரியாது, இல்ல வேண்டாம். ஆண்டவர் சொல்றாரு, கர்த்தருக்கு முன்பாக மாத்திரம் சொல்லி நீ விட்டுட்டாத, மனுஷனுக்கு முன்பாகவும் கரெக்டா நீ இரு.
மனுஷனுக்கு முன்பாகவும் நீ கரெக்டா இரு. தேவனுக்கு முன்பாக என்று சொல்லி மனுஷனை நீ வஞ்சிக்காதே, மனுஷனை நீ ஏமாற்றாதே. அங்கே சொல்லு. அடிக்கடி நம்ம சொல்லுகிற வார்த்தை என்ன? எல்லாம் கர்த்தருக்கு தெரியும். நம்ம உட்கார்ந்து அழுவோம், ஐயோ நான் செஞ்சதெல்லாம் கர்த்தருக்கு தெரியும். இல்லைங்க, கர்த்தருக்கு தெரிகிறது மாத்திரம் இல்ல, நீங்க செஞ்சது மற்ற மனுஷனுக்கு தெரிஞ்சிருக்கா? அவர்கள் உங்களை குறிச்சு சாட்சி சொல்லணும். இல்ல இவங்க மேல தவறு இல்ல, இவங்க மேல தப்பு கிடையாது, அவர்கள் சொன்னதுலதான் தவறு இருக்கு, உங்களை குறித்து மற்றவர்கள் சாட்சி சொல்லணுங்க. கர்த்தருக்கு முன்பாக மாத்திரமல்ல, மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய நாடுங்கள். எல்லா காரியத்திலும் லைஃப்ல என்னென்ன காரியங்களை கர்த்தர் உங்களை வழி நடத்துகிறாரோ, எந்தெந்த மனுஷர்களுக்கு முன்பாக கணக்கு ஒப்புவிக்கப்பட வேண்டிய நிலையில் இருக்கிறீர்களோ, எல்லா இடங்களிலும் எல்லா இடங்களிலும் நம்முடைய வாழ்க்கையிலே யோக்கியமானவைகளை செய்ய நாட கர்த்தர் நமக்கு கிருபை பாராட்டுவாராக. கர்த்தர் உங்களை வழி நடத்துவாராக. கண்களை மூடி ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, இன்றைக்கு கற்றுக் கொடுத்த ஒரு காரியம், தேவனுக்கு முன்பாக மாத்திரமல்ல மனுஷருக்கு முன்பாகவும் யோக்கியமானவைகளை செய்ய ஏற்ற காரியங்களை செய்து காணப்பட நடத்தப்பட ஜெபிக்கிறோம். தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். ஜனங்களை ஏற்ற விதத்தில் நடத்தும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். ஆம் தேவ ஜனமே, தேவனுக்கு முன்பாக தேவனுக்கு முன்பாக என்று சொல்லி நாம் அப்படியே சொல்லிக்கொண்டு விட வேண்டாம். ஆண்டவருக்கு முன்பாகவும் சரி, மனிதர்களுக்கு முன்பாகவும் சரி, யோக்கியமானவைகளை செய்ய நேர்த்தியாய் நடத்தப்பட கர்த்தர் நமக்கு கிருபை செய்வாராக. God bless you. God bless you.